இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்துபவர்கள் இந்தியாவில் நூறு கோடி பேர். செல்போன் இல்லாத கைகள் இன்று காண்பது அரிது. பாலூட்டுவதற்கும் சோறூட்டுவதற்கும் நிலவை காட்டியது ஒரு காலம். அம்புலியை பார்த்து கொண்டு இடுப்பில் குழந்தையை வைத்துக் கொண்டு பூச்சாண்டி பூச்சாண்டி என்று சோறூட்டியது ஒரு காலம். ஆனால் இன்றைக்கு குழந்தை தூங்க வேண்டும் என்றாலும் அதற்கு டிக்டாக் தேவைப்படுகிறது. அது கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து இளம் சந்ததியினரை மீட்டெடுப்பவர் பெற்றோரே என்று வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய அணியினரும் ஆசிரியரே என்று இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய அணியினரும் விவாதிக்க வருகின்றனர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கெல்லாம் முதன்மையான அகரத்தையும் ஆதியாகிய தாயையும் பகவனாகிய தந்தையும் இங்கு அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் மற்றும் என்னை போன்ற சகோதர சகோதரிகளையும் வாழ்த்தி வணங்கி எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்துபவர்கள் இந்தியாவில் நூறு கோடி பேர். செல்போன் இல்லாத கைகள் இன்று காண்பது அரிது. பிச்சை எடுப்பவர்கள் கூட இன்று உனக்கு எவ்வளவு கிடைத்தது என்று போனிலே விசாரித்துக் கொள்கிறான். ஆகவே செல்போன் என்ற ஒன்று இன்று நமக்கு வரமாக கிடைத்துள்ளது. ஒரு வயது குழந்தைக்கு பாலூட்டுவதற்கும் சோறூட்டுவதற்கும் நிலவை காட்டியது ஒரு காலம். அம்புலியை பார்த்து கொண்டு இடுப்பில் குழந்தையை வைத்துக் கொண்டு பூச்சாண்டி பூச்சாண்டி என்று சோறூட்டியது ஒரு காலம். ஆனால் இன்றைக்கு குழந்தை தூங்க வேண்டும் என்றாலும் அதற்கு டிக்டாக் தேவைப்படுகிறது. குழந்தை சாப்பிட வேண்டும் என்றாலும் அதற்கும் தொலைபேசியை பார்த்து கொண்டேதான் சாப்பிடுகிறது. அதை பார்க்க அக்குழந்தை தொலைந்து போகிறதா அல்லது தன்னை புதுப்பித்துக் கொள்கிறதா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இந்த சாபத்தில் இருந்து, அதாவது கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து இளம் சந்ததியினரை மீட்டெடுப்பவர் பெற்றோரே என்று வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய அணியினரும் ஆசிரியரே என்று இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய அணியினரும் விவாதிக்க வருகின்றனர். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின்னர் நல்லவராவதும் தீயவராவதும் மண்ணை வளர்ப்பதிலே என்று புலமை பித்தன் பாடியுள்ளது போல் கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து இளம் சந்ததியினரை மீட்டெடுப்பவர் பெற்றோரே என்ற அணியினிலிருந்து எஸ் ஏ லாவண்யாவை அழைக்கின்றேன்.
கண்ணினை இமை காப்பது போல எங்களை காத்து கொண்டிருக்கும் எனது அருமை பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எழுமை விழுமை குறிசாரும் வரை இல்லாத செல்மை என்ற வீர துறவியின் கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொரோனா பீரியட்ல லாக்டவுன் போட்டப்ப ஆன்லைன் கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ்னு சொல்லி போனை எடுக்க வச்சது யாருங்க? ஆசிரியர்கள் தானங்க. அதுக்குன்னு அட்டண்டன்ஸ் போட்டு போனை வாங்க வச்சது யாருங்க? அதுவும் ஆசிரியர்கள் தாங்க.
ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்காங்க. ஆனால் பெற்றோர்கள் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்ற பழமொழிக்கு ஏற்ப சிறு வயதிலிருந்தே நல்லது எது கெட்டது எது என பகுத்தாராய்ந்து நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்து வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுக்காங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் தன் குழந்தை பெற்ற பொழுதை விட நல்லவன் வல்லவன் என கேட்கும் பொழுதுதான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறார். எனவே பல பேரழிவுகளுக்கு காரணமான கைபேசி தீமைகளை எடுத்து கூறி எங்களை அதிலிருந்து மீட்டெடுப்பவர்கள் பெற்றோரே பெற்றோர் என்று எனது கருத்தை ஆணித்தரமாக முன்வைக்கின்றேன். நன்றி.
ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி என்று பாட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டையா சொன்னது. கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து இளம் சந்ததியினரை மீட்டெடுப்பவர்கள் ஆசிரியர் என்ற அணியினரிலிருந்து ஆர்யாவை அழைக்கின்றேன்.
அறிவு அது அகிலமெல்லாம் தேடு என்றார் கன்ஃபியூசியஸ். இத்தகைய அறிவொளியை நாங்கள் பெற காரணமாக இருக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் ஆன்றோர்களுக்கும் முடியாது என்பது மூடத்தனம், முடியும் என்பது எங்கள் மூலத்தனம் என்று வரலாற்றில் இடம் பிடிக்க துடித்துக் கொண்டிருக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் முதற்கனி வணக்கத்தை இப்ப ஆள் மட்டும்தான் ஏன் வளராங்க, அறிவு வளரவே மாட்டுக்கு. அதுக்கு பதிலா அவங்க கையில வச்சிருக்க செல்போனோட ரேட்டு தான் வளருது. இவ்வளோ ரேட்டு ஜாஸ்தி அந்த செல்போன் வாங்கி கொடுக்க பெற்றோர்களை அதிலிருந்து மீட்டு எடுக்கிறவங்க. சகோதரி சொன்ன மாதிரி ஆன்லைன் கிளாஸ்ல போனை எடுக்க சொன்னதுல உண்மைதான். அப்ப இருந்த சூழ்நிலையில மாணவர்களோட படிப்பு தடைப்பட்டு போயிடக்கூடாதுன்னு எடுக்க சொன்னோம். லாக்டவுன் எப்படி ஒழிஞ்சிச்சோ அதே மாதிரி பசங்க கையில இருந்து போனையும் வாங்கியிருக்க வேண்டியதானே. பெற்றோர்கள் கூட சில நேரம் உன்னை கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன் என்பாங்க. ஆனால் நான் கற்றுக் கொடுத்ததால் தான் நீ வளர்ந்தா என்று ஒரு பொழுதும் அலட்டிக் கொள்ளாதவர்கள் இங்க ஆசிரியர் தாங்க. சகோதரி சொன்னாங்க, சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி தராங்க என்று. ஆனால் பெரும்பான்மையான குழந்தைகள் தமது தேவைகளை பூர்த்தி செய்ய தெரியும் முன், அதாவது இரண்டு வயசுலேயே பள்ளிக்கு அனுப்பப்படுறாங்க. தூங்கும் நேரம் தவிர பெரும்பான்மையான நேரங்களில் ஆசிரியர் கூட தான் இருக்காங்க. ஆசிரியர்கள் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மானல்ல மற்ற எவை என்று கல்வி செல்வத்தை வழங்குவதோடு இன்றைய காலத்தில் மாணவர்களை அலைக்கழித்துக் கொண்டிருக்கும் கைபேசி நன்மை தீமைகளை பற்றி எடுத்துச் சொல்றாங்க. அதற்கு தான் எங்கள் பள்ளியில் moral period, leadership training, seven habits போன்ற பாட வேலைகளை வைத்து எது நல்லது எது கெட்டதுன்னு விளக்கி சொல்றாங்க. யாருங்க? எங்க ஆசிரியர் தாங்க. இப்போ உள்ள மாணவர்களும் ரொம்ப வினோதமாவே இருக்காங்க. எந்த கொஸ்டின் கேட்டாலும் ரொம்ப வினோதமாவே எழுதுறாங்க. ஒரு கொஸ்டின் அணுவை பற்றி எழுதுங்கன்னா அணு ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனா பல்லு தான் தெத்து பல்லா இருக்குன்னு எழுதுறாங்க. அண்ணாவை பற்றி எழுதுங்கன்னா அண்ணா என்னை விட மூணு வயசு மூத்தவன், எங்க அப்பாவோட முப்பது வயசு இளையவங்கிறான். ஒண்ணுமே ஒரிஜினலாவே இல்லை. வேடந்தாங்களுக்கு ஏன் பறவை பறந்து வந்ததுன்னு கேட்டா நடந்து வந்தா லேட் ஆயிருங்கிறான். இப்படிப்பட்ட மாணவர்கள் நல்வழிப்படுத்துறது யாருங்க? இங்க ஆசிரியர் தாங்க. நடுவர் அவர்களே, ஒரு உண்மை சம்பவம் சொல்லி உரையை முடிச்சுக்கிறேன். ஒரு த ஒரு குழந்தை தண்ணியில விழுந்துட்டுனா அது காப்பாத்துறது ஒரு தாயோட இயல்பு. நம்ம தமிழ்நாட்டுல சுகந்திங்கிற ஆசிரியர் மாணவரை கூட்டிட்டு சுற்றுலா போயிட்டு இருக்கும் போது பஸ் கவர்ந்து தண்ணீர் ஓடையில விழுந்துட்டு முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் காப்பாற்றி தான் உயிரையே தியாகம் செஞ்சாங்க. தியாகத்துக்கு மறுஉருவமா இருக்கும் எங்க ஆசிரியர்களை கைபேசியிலிருந்து மீட்டெடுப்பார்கள் என்று கூறி நல்லதோர் தீர்ப்பை நடுவர் வழங்குவார் என்ற நம்பிக்கையில் அமர்கின்றேன். நன்றி.
தியாகத்துக்கு மறு உருவம் ஆசிரியர் தான் மீட்டெடுப்பவர்கள் என்று ஆர்யா தனது கருத்தை ஆணித்தரமா முன் வச்சிருக்காங்க. வாங்க ஃபர்ஸ்ட்னா உங்க கருத்தை வந்து சொல்லுங்க.
எங்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சியை கண்டு பெருமைப்பட்டு கொண்டிருக்கும் பெரியவர்களுக்கும் உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று நட்புக்கு உத நட்புக்கு உதாரணமாக இங்கு அமர்ந்திருக்கும் எனதருமை நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளின் மறு அவதாரமான பெற்றோரை வாழ்த்தி வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நம் மேல் பாசமும் அக்கறையும் செலுத்துறவங்க யாருங்க? எங்க பெற்றோர்கள் தாங்க. வாழ்க்கையில் சோக மேகங்கள் வரும்போதெல்லாம் நமக்கு உறுதுணையாக இருப்பது யாருங்க? அதுவும் நம்ம பெற்றோர்கள் தாங்க. எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் சொன்னாங்க, உண்ணும் நேரம் உறங்கும் நேரம் தவிர மற்ற நேரம் ஆசிரியர் கூட தான் மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு. ஆனால் பெற்றோர்கள் உணவோடு கூட நல்ல கதைகளையும் புராண இதிகாசங்களையும் இன்றைய சமுதாய சீர்கேடுகளையும் அந்த சீர்கேடுகளை எவ்வாறு களையலாம் என்பதையும் ஊட்டி வளர்க்கிறாங்க. அம்மா என்ற வார்த்தையில் அ உயிரெழுத்து, யும் மெய்யெழுத்து, மா உயிர்மெய் எழுத்து. இந்த உயிரையும் உடம்பையும் கொடுத்த பெற்றோர்கள் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய கைபேசியை தீமைகளை எடுத்து கூறாமல் இருப்பாங்களா? பெற்றோர் தான் முதல் ஆசான்க. ஒரு சிறிய கதை. சுவாமி விவேகானந்தர் தன் தாயிடம் துறவியாக போறேன் என்றாராம். அதற்கு அவர் அம்மா கத்தியை எடுத்து வா என்றாராம். முதல் தடவை பாதுகாப்பான கைப்பிடியை அவர் பிடித்து கொண்டு கூர்முனையை அவர் அம்மாவிடம் கொடுத்தாராம். அவர் அம்மா எதுவும் சொல்லவில்லையாம். இரண்டாவது முறை துறவியாக போறேன் என்றாராம். கத்தியை எடுத்து வா என்றாராம். இந்த முறை கூர்முனையை அவர் பிடித்து கொண்டு பாதுகாப்பான கைப்பிடியை அவர் அம்மாவிடம் கொடுத்தாராம். இந்த முறை அவருடைய அம்மா நீ துறவியாகலாம் என்றாராம். இதிலிருந்து தன்னை வருத்தியாவது மற்றவர்களை காக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பது பெற்றோர்கள் தாங்க. இத்தகைய பெற்றோர்கள் தனது குழந்தை உயிருக்கே உழை வைக்கக்கூடிய கைபேசியை பயன்படுத்த எப்படி அனுமதிப்பாங்க? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வங்க. நடுவர் அவர்களே, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஆ கேளுங்க.
ஒரு செல் எது?
அமேபா.
சரியா சொன்னீங்க. இன்னொரு கேள்வி, இன்றைய காலகட்டத்துல எது ஒரு செல் உயிரின்னு உங்களுக்கு தெரியுமா?
நீங்களே சொல்லிருங்களேன்.
நம்ம தான் நடுவர் அவர்களே. இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு செல்லோட அலையிறது நம்ம தான். கொரோனா பீரியட்ல ஆன்லைன் கிளாஸ்னு சொல்லி எங்களை படுத்தின பாடு இருக்குதே. வீட்டில் ஒரு வேலை செய்ய விடல. ரேஷன் கடையில ஜாமா வாங்கலான்னு லைன்ல நின்னா டீச்சர் கால் பண்ணி என்னடா ஆன்லைன் வராம என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்றான், டீச்சர் இங்க பாருங்க, பென் லைன்லயா நிக்கிறேன், ஆன்லைன்ல தானே நிக்கிறேன் அப்படின்றான். கிளாஸ் டைம்ல என்னடா ரமேஷ் உன் மூஞ்சே தெரிய மாட்டேங்குது, நல்ல நெட் கிடைக்கிற இடமா பார்த்து நில்லுடா அப்படின்றாங்க. அவனும் டீச்சர் இப்ப தெரியுதா இல்ல, டீச்சர் இப்ப தெரியுதா இல்ல, டீச்சர் இப்ப தெரியுதா இப்ப தெரியுதுன்னு கடைசியா அவ எங்க போய் நின்னான்னு உங்களுக்கு தெரியுமா நடுவர் அவர்களே?
வீட்டோட கூரையா?
இல்ல, சுடுகாடு நடுவர் அவர்களே. ஆன்லைன் கிளாஸ்னு சொல்லி இந்த பாடுபடுத்துறாங்க. இப்படி பாடா படுத்துறவங்களா கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து எங்களை மீட்டெடுக்கிறாங்க. எனவே கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து இளம் சந்ததியினரை மீட்டெடுப்பவர்கள் பெற்றோர்களே, பெற்றோர்களே என்று கூறி அமர்கிறேன். நன்றி.
ஃபஸ்னாவுக்கு பதிலடி கொடுக்க வாங்க கிஷோர்.
A for apple, B for biscuit என்று உணவிலிருந்து தொடங்குகிறது அந்நிய மொழி. ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் ஆடு என்று உயிரிலிருந்து தொடங்குகிறது நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்த்தி வணங்கி வந்திருக்கும் அவையோர் அனைவருக்கும், அருமை பெற்றோர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், என் போன்ற மாணவ மாணவிகளுக்கும் என் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமி விவேகானந்தருடைய வெற்றிக்கு முழு காரணம் அவங்களுடைய பெற்றோர்கள் தான் என்று எனக்கு முன்னால் பேசிய சகோதரி சொன்னாங்க. விவேகானந்தரையே உலகு அறிய செய்தவர் அவரது ஆசிரியர் ராமகிருஷ்ணர் தானங்க. அரிஸ்டாட்டில் மாணவர் அலெக்சாண்டர். அலெக்சாண்டரிடம் உலகையே உங்கள் கைக்குள் எப்படி கொண்டு வந்தீங்க என்று கேட்டாங்களாம். அதற்கு அலெக்சாண்டர், உலகத்துக்கே என்னை அறிமுகப்படுத்தியவர்கள் எனது பெற்றோர்கள், ஆனால் உலகையே எனது கைக்குள் கொண்டு வர தூண்டுதலாக இருந்தவங்க எனது ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்றாராம். அமெரிக்கா ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் தனது மகனுடைய ஆசிரியருக்கு கடிதம் எழுதினாராம். உழைத்து சம்பாதிக்கும் ஒரு ரூபாய் உழைக்காமல் சம்பாதிக்கும் நூறு ரூபாயை விட மேல் என்பதை எனது மகனுக்கு கற்றுக் கொடுங்கள். தோல்வியை ஏற்றுக்கொள்ளவும் வெற்றியை அனுபவிக்கவும் கற்றுக் கொடுங்கள். புத்தகம் வாசிக்க கற்றுக் கொடுங்கள். மகத்தான சாதனை புரிய கற்றுக் கொடுங்கள் என அமெரிக்காவின் ஜனாதிபதியே தனது மகங்க எங்க ஆசிரியர் தானங்க தேடுறாங்க. பெற்றோர்களை விட ஆசிரியர்கள் சொல்றதாங்க மாணவங்க விரும்பி கேட்கிறாங்க. பெற்றோர்களே, ஒன்று சொல்கிறேன், குழந்தைங்களை ஆசைக்கு வாழ பழக்காதீங்க, அவங்கள தேவைக்கு வாழ பழக்குங்க. உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய தேவைகளையும் அவங்க மீது திணிக்காதீங்க. மொபைல் போன் குழந்தைங்க பாக்குறாங்கன்னா அதுக்கு மூல காரணம் யாரு தெரியுமாங்க? பெற்றோர்கள் தாங்க. பள்ளியில என்ன அவங்களுக்கு மொபைல் போனா கொடுக்கறாங்க? கிடையவே கிடையாது. நடுவர் அவர்களே, படுக்கைய விரிச்சு படுன்னு சொல்ற காலம் போய் நெட்டை ஆஃப் பண்ணிட்டு படுன்னு சொல்ற காலம் வந்துட்டு, இதெல்லாம் யாரால நடுவர் அவர்களே? பெற்றோர்களால தானே. இப்படிப்பட்ட பெற்றோர்களா கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து குழந்தைகளை மீட்டெடுக்கிறாங்க? இல்லவே இல்லை. எங்க ஆசிரியர் தாங்க கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து குழந்தைகளை மீட்டெடுக்கிறாங்க. எனவே நடுவர் நல்ல தீர்ப்பை அளிப்பார் என்ற நம்பிக்கையில் அமர்கிறேன். நன்றி.
ஆசிரியர்களால் மட்டுமே மாணவர்களை நல்வழிப்படுத்த முடியும் என்று அமெரிக்கா ஜனாதிபதியே உதாரணமாக்கி இருக்கிறார். வாங்க சபானா, உங்க கருத்து வந்து சொல்லுங்க.
குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள், மழலை சொல் கேளாதவர். குழல் யாழை விட இனிமையான எம் மழலை சொற்களை கேட்க வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தன் தன்னலன் கருதாது குழந்தைகளின் நலனுக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட எங்கள் பெற்றோர் தாங்க கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து எங்களை மீட்டு கொண்டு வருகிறாங்க என்பதை உங்கள் முன் கூற நான் இங்கு வந்துள்ளேன். சகோதரன் சொன்னாங்க, ஆப்ரஹாம் லிங்கன் தனது மகனுடைய ஆசிரியருக்கு கடிதம் எழுதின. அதே ஆப்ரஹாம் லிங்கன் தான் தனது வெற்றிக்கும் புகழுக்கும் காரணம் எனது பெற்றோரே என்றார். ஆசிரியர்கள் கோடு போடதான் கற்றுக் கொடுக்கிறாங்க, ஆனா பெற்றோர்கள் கோட்டையே ரோட்டாக்கி தனது இலக்கை அடையும் வரை நம்ம கூட இருக்கவங்க யாருங்க? நம்ம பெற்றோர்கள் தாங்க. ஐந்து வயசுல பையன் அம்மா அப்பா சொல்றானா, அம்மா I love you மாண்டு, அதுக்கு அவங்களும் I love you டூடான்றாங்க. பையனுக்கு பதினஞ்சு வயசாகுது, அம்மா I love you மான்றாங்க. என்கிட்ட காசு இல்லை போடான்றாங்க. பையனுக்கு இருபத்தி அஞ்சு வயசாகுது, அம்மா I love you மான்றாங்க. நேற்றுக்கு வந்துச்சுல அந்த பொண்ணு தானே, அவ சரியில்லைடான்றாங்க. பையனுக்கு முப்பத்தி அஞ்சு வயசாகுது, அம்மா I love you மான்றாங்க. நான் தான் அன்னைக்கே சொன்னேனே அவன் நம்மளுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்றாங்க. அம்மாவுக்கு எண்பது வயசாகுது, அம்மா I love யூமான்றாங்க. அப்பா எதுலையும் கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கடான்றாங்க. இத்தனை வருஷம் ஆகுது, அந்த பையன் டைலாக்க மாத்தினானா? இல்லவே இல்லை. ஆனா அவ என்ன சொல்ல வரான்னு பெற்றோர்களுக்கு தான் தெரியும். ஒரு தாய் தந்தைக்கு இருக்கிற அக்கறை இந்த காலத்தில் ஒரு ஆசிரியர்களுக்கு இருப்பதா என்று தெரியவில்லை. ஒரே ஒரு மாணவன் குருகுலத்தில் இருக்கும்போது அந்த பாசமும் அக்கறையும் இருந்தது. நாற்பது குழந்தைகள் இருக்கும்போது அந்த பாசமும் அக்கறையும் எப்படி வரும் நடுவர் அவர்களே? ஊனமாக இருந்தாலும் உலகம் போற்றும் அறிவாளியாக வளர வேண்டும் எண்ணமுடையவங்க எங்க பெற்றோதாங்க. நடுவர் அவர்களே, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஆ, தாராளமா கேளுங்க.
மனுஷனுக்கும் செல்போனுக்கும் என்ன வித்தியாசம்?
நீங்களே சொல்லிருங்களேன்.
மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது, செல்போனுக்கு பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது. அந்த காலம் போய் இந்த காலம் வந்துட்டு. எனவே கைபேசியினால் நிகழும் சமூக சீரழிவுகளை விளக்கி கூறி, கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறி, கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து எங்களை மீட்டு கொண்டு வருகிறவங்க பெற்றோர்களை பெற்றோர்களை என்று கூறி அமர்கிறேன். நன்றி.
ஆசிரியர்கள் கோடு போடுறாங்களாம், பெற்றோர்கள் ரோடு போடுறாங்களாம். வாங்க காசிம், நீங்க என்ன போட போறீங்கன்னு பாப்போம்.
உள்ளத்தில் உவகையோடு முகத்தில் புன்முறுவலோடு எமது சல்மா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் கலை நிகழ்ச்சிகளை உற்சாகத்துள்ளலோடு ரசித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் போடுறாங்க. அப்போது பெரும்பான்மையான பெற்றோர்களுடைய கருத்து எப்படி தெரியுமா இருக்குது? எங்களுடைய குழந்தைகள் முழு நேரத்தையும் செல்போனில் தான் செலவழிக்கிறாங்க, நாங்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் எங்கள் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு மிகுந்த வேதனையோடு ஆசிரியர்களிடமும் முதல்வரிடமும் தெரிவிக்கிறாங்க. அப்படி தெரிவித்தாலாவது அதிலிருந்து மீள மாட்டாங்களா என்ற நம்பிக்கை தான் இதற்கெல்லாம் காரணம். இந்த விஷயங்களுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன தெரியுமா நடுவர் அவர்களே? தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கையை உலகறியச் செய்வதற்காக ஐபோன் போன்ற விலை உயர்ந்த போனை வாங்கி கொடுத்து தன்னுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கே உலை வைத்து கொண்டிருக்கிறாங்க பெரும்பான்மையான பெற்றோர்கள். பள்ளியில் இருக்கக்கூடிய எட்டு மணி நேரம்தான் அவர்களுக்கும் செல்போனுக்கும் உள்ள இடைவெளி. மற்ற நேரங்களிலும் விடுமுறை நாட்களிலும் பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் போன்ற மொபைல் ஃபோன் விளையாட்டுகளுக்கு அடிமையாகி அதனால் உயிரிழந்த குழந்தைகள் எத்தனையோ பேர். ஃபோனுக்கு அடிமையாகிய குழந்தைகளை மீட்டெடுக்கலாம் என்று அறிவுரை கூறினால் அவன் ஏதாவது விபரீதமான முடிவை எடுத்து விடுவானோ என்று பெற்றோர்கள் பயப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு இன்று தள்ளப்பட்டுள்ளனர். காலா காலார நடந்தால் ஆரோக்கியம்ங்கிறது அந்த காலம். காதில் செல்போனை வச்சு பேசிக்கிட்டே நடக்கிறது தான் இந்த காலம். மாலை முழுவதும் விளையாட்டு என்று பழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா என்றார் பாரதியார். ஆனால் இன்றோ பெற்றோர்கள் கண் முன்னாடியே ஃபோனில் விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
இப்படிப்பட்ட பெற்றோர்களா எங்களை இந்த பாதாளத்திலிருந்து மீட்டெடுப்பாங்க? எனவே இந்த நிலை இனியாவது மாற வேண்டும் என்று கூறி நல்ல தீர்ப்பை எதிர்பார்த்தவனாக அமர்கிறேன். நன்றி.
மாதா பிதா குரு தெய்வம் என்பாங்க. பெற்றோர்களை முதல் ஆசான் என்பாங்க, ஆசிரியர்களை இரண்டாவது பெற்றோர் என்பாங்க. பெற்றோர்களை எடுத்துக்கிட்டோம்னா கருவறையில் பத்து மாதம் சுமந்து பாலூட்டி சீராட்டி தன்னுடைய பசி தூக்கம் அனைத்தையும் மறந்து தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தன் குழந்தைக்காகவே அர்ப்பணிக்கிறவங்க எங்க பெற்றோர்கள் தாங்க என்று பெற்றோரே என்ற அணியினர் தன் விவாதத்தை முன் வச்சிருக்காங்க. ஆசிரியர்களை எடுத்துக்கிட்டோம்னா மெழுகுவர்த்தி போல் தானுருகி அருவி என்னும் மொழியை தரக்கூடியவங்க. வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களையும் தனது குழந்தையாகவே பாவிக்க கூடியவங்க. என் பையன் ஆசிரியராகிட்டான், கலெக்டர் ஆகிட்டான், மருத்துவர் ஆகிட்டான்னு முத முதல்ல சந்தோஷப்படுறவங்க எங்க ஆசிரியர்கள் தாங்க என்று ஆசிரியரே என்ற அணியினர் தன் விவாதத்தை முன் வச்சிருக்காங்க. இரண்டு தரப்பினர் விவாதத்தையும் பார்க்கும் போது மாணவர்களின் வாழ்க்கை வளமடைய பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு உடலும் உயிரும் போன்றவர்கள். இருக்கை தட்டினால்தான் ஓசை கேட்கும். அதுபோல மாணவர்களின் வாழ்க்கை வாழ்க்கை வளமடைய பெற்றோர் மற்றும் ஆசிரியர் என்ற இரு கைகள் இணைந்தால்தான் முடியும். இன்று இளம் தலைமுறையினரின் நடை உடை பாவனையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தமிழர் கலாச்சாரத்தையே இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது இந்த செல்போன். இந்த நிலையில் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மிகுந்த விழிப்புணர்வோடு செயல்பட்டால் மட்டுமே கைபேசி என்னும் மாய வலையிலிருந்து இளம் சந்ததியினரை மீட்டெடுக்க முடியும் என்று கூறி எங்களுக்கு இந்த வாய்ப்பளித்த பள்ளி நிர்வாகத்துக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவர்களுக்கும் எங்களது நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.
Parents provide the anchor and teachers steer the ship together, navigating students away from the cell phone trap towards responsible digital citizenship. Thank you to our debaters for presenting insightful perspectives.